Yesuvin Anbu. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். அப்போஸ்தலர் 16ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம் சொல்லுகிறது, அதற்கு அவர்கள், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள் என்று சொல்லி. அம்பிரியமானவர்களே, நாமும் நம் வீட்டாரும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்றால் நாம் முதலாவது இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்க வேண்டும். அவரை நம்பி அவரை ஏற்றுக்கொள்ளும் பொழுது நம் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு நாம் பரிபூரணம் அடைகிறோம். ஏனென்றால் அவரே இந்த பூலோகத்திற்கு வந்து நமக்காக இரத்தத்தை சிந்தி ஜீவனை கொடுத்து மரித்து அவர் உயிர்ப்பித்தவர். எனவே நாம் அவரை ஏற்றுக்கொள்ளும் பொழுது, அவரை ஏற்றுக்கொண்டு அவர் வழியில் நடக்கும் பொழுது, அவரை விசுவாசிக்கும் பொழுது நாம் பாவத்திலிருந்து ரட்சிக்கப்படுகிறோம், பாவத்திலிருந்து விடுபடுகிறோம். நாமும் நம் வீட்டார் அனைவரும் நாம் அந்த பாவத்திலிருந்து ரட்சிக்கப்பட்டு பரிபூரணம் அடைகிறோம். எனவே கிறிஸ்து இயேசுவை ஏற்றுக்கொள்ளுகிறவர் எவர்களோ அவர்கள் கெட்டுப்போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு தம்முடைய ஒரே பேரான குமாரனை கர்த்தராகிய ஆண்டவர் இவ்வளவாய் உலகத்திற்கு தந்தருளினார். நமக்காகவும் நம்முடைய பாவங்களுக்காகவும் தன்னை அவர் பலியாக ஒப்பு கொடுத்தார். அவரே இந்த உலகத்தின் இரட்சகரான தேவ ஆட்டுக்குட்டி. எனவே அவரை அண்டிக் கொள்ளும் பொழுது நாம் பரிபூரணமடைந்து கர்த்தருடைய வழியிலே பரலோக ராஜ்யத்திற்கும் நித்திய வாழ்விற்கு தகுதியுள்ளவர்களாய் மாறுகிறோம். எனவே நாம் கர்த்தரிடத்தில் சேர்ந்து அவரோடு கூட நாம் அண்டி இருக்கும் பொழுது, அவரோடு கூட இணைந்திருக்கும் பொழுது நாம் நித்திய வாழ்வை கண்டடைய இந்த பரிபூர்ணம் அடையத்தக்கதாய் கர்த்தர் நம்மை தெரிந்து கொண்டு உயர்த்தி ஆசீர்வதிப்பார். ஆமேன்.